எந்த பிரான்ச்லயுமே சிங்கக்கிளையில் எங்க வேணாலும் உங்களுக்கு வந்து நாங்க தனியா வந்து இது 11 லட்சம் ரூபாய்.
ஃப்ரீயா கிடைக்கும்.
11 லட்சம்.
சிங்கர் காட்சி அறையில அது நீங்கள் 11 லட்சம் ரூபாய் பெறும்.
நீங்க வாங்கலாம், வந்தா 200க்கு ஹேண்ட் டவல்ஸ் வாங்கலாம். அண்ட் 500க்கு உங்களுக்கு ஃபேஸ் டவல் ஒன்னே பார்த்து வாங்கலாம். அண்ட் ஹேண்ட்லூம் பெட்ஷீட்ஸும் பண்ணுவோம், ரீட்டைலும் பண்ணுறோம். ஆமாம், உங்களுக்கு buy one get one pillows இருக்கு, 2 in 1 pack ஒன்று இருக்கு, அண்ட் வீக்லி பேக்ஸ் இருக்கு. உங்களுக்கு பார்த்து வாங்கி.
3000 அப்புறம் உள்ள பிஸ்கட் இருக்கு உள்ள 2500 ரூபாய்க்கு பேக் கொடுக்குறோம். சரியா? பேக் கொடுத்து இதோட கேலண்டரும் டிஃபன் பாக்ஸும் தண்ணி போத்தலும் மட்டும் ஃப்ரீ.
20 வீத ஆஃபர் போகுது. அப்போ வாங்குற திங்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் 20 வீத ஆஃபர் கொடுப்போம். மற்றது ஃப்ரீயாக ஃபேஷியல் செய்கிறோம், அவங்களோட ஸ்கின்னை செக் பண்ணி சொல்கிறோம். மற்றது ஜெனட் வந்து ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட்.
கூப்பனை சுரண்டி அந்த பின் நம்பரை வந்து நீங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பணும். அனுப்பினா நாங்கள் கிழமையில ஒரு நாள் வந்து கொடுக்கி அவங்களுக்கு வந்து ஏதாவது கோல்டு வந்து கிஃப்டா கிடைக்கும்.
டிஸ்கவுண்ட்
அதுல வந்து 50,000 டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுத்து 19 50 கொடுக்குறோம்.
புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் நிற்கிறோம். இன்றைக்கு இரண்டாவது நாள். இன்றைய நாளில் மிகப்பெரிய அளவிலான டிஸ்கவுண்டுகள், அதை விட மிகப்பெரிய அளவிலான ஃப்ரீ வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சலுகைகள் இந்த கண்காட்சியில் வழங்கப்பட்டிருக்கிறது. அது என்னென்னன்ற விஷயத்தை நாங்கள் போய் பார்ப்போம். சரி, இந்த லோகோ அதுகளெல்லாம் தைக்கிற டிஷர்ட் பிரிண்டுகளை போடுறது பாருங்க. மானிட்டரில் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி எல்லாம் செட் பண்ணி அடிச்சு விட்டா அது தண்டை பாட்டில் என்ன செய்யுது, இதாக வந்து அப்படியே அடிச்சு வந்து பாருங்க. உங்கள் பார்த்தீங்களா, அந்த அங்கே செய்து விட்டுற அந்த இடத்துல இருந்து வடிவட்டு ஒன்று இருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போடுவோம், என்ன போடுறாங்கன்னு பார்ப்போம். என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு? இது
இன்றைக்கு எங்களோட ஸ்பெஷல் வந்து இது மேக்ஸிஸ். நாங்கள் நிகம்புலேருந்து வரோம். எங்களோட மேக்ஸிஸில் இருக்குது சொசைஜஸ் எல்லாம் சிக்கன் ஐட்டம் தான். அதில் மீட் போல் இருக்குது, சொசைஜ் இருக்குது, கொச்சி அதாவது ஸ்பைசியான சொசைஜஸ் இருக்குது, டெவல் ஐட்டம் இருக்குது, ஹாட் டாக்ஸ் இருக்குது, கெபாப்ஸ் இருக்குது.
நம்ம ஒன் மெஷின்ல எடுக்கக்கூடிய அதே கலரை இதே மெஷின்ல எடுக்கலாம்.
அப்படியே.
நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் கொடுக்குறோம். 500 ருபீஸ்லேருந்து எங்களோட ஹேண்ட் டவல்ஸ்லேருந்து எல்லா டவல்ஸும் இருக்குது. நீங்கள் வாங்கலாம், வந்தால் 200க்கு ஹேண்ட் டவல்ஸ் வாங்கலாம். அண்ட் 500க்கு உங்களுக்கு ஃபேஸ் டவல் ஒன்றே பார்த்து வாங்கலாம். அண்ட் ஹேண்ட்லூம் பெட்ஷீட்ஸ் இருக்குது, பிலோ கேசஸ்.
எந்த நாட்டுக்குரிய?
இது வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
இலங்கைக்குரியதா?
வத்தலையில நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
மொத்த விற்பனை மட்டும்தான் இங்கே செய்றீங்களா அல்லது என்ன மாதிரி?
சாரி,
மொத்த விற்பனை, அதாவது ஹோல்சேல்.
ஹோல்சேலும் பண்ணுவோம், ரீட்டைலும் பண்ணுறோம். ஆமாம், உங்களுக்கு ஆன்லைன்லையும் வாங்கிக்கலாம், எங்களோட ப்ராடக்ட்.
ஓகே, ஆன்லைனும் வாங்கி கொள்ளலாம்.
ஆமாம்,
இந்த பேர்ல அடிச்சா சரியா? உங்க மேல
ஹால்சியோன் என்று பிராண்ட்ல நீங்கள் பார்க்கலாம். எங்களோட ஃபேஸ்புக் பேஜஸ் எல்லாம் இருக்கு, நீங்கள்
அடிச்சா சரியா? இப்ப இங்க வாராக்களுக்கு என்ன ஸ்பெஷல்?
எங்களோட 50% டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸ் தான் போகுது எல்லாம். அண்ட் உங்களுக்கு buy one get one pillows இருக்கு, 2 in 1 back ஒன்று இருக்கு, அண்ட் வீக்லி பேக்ஸ் இருக்கு. உங்களுக்கு பார்த்து வாங்கிக்கலாம் இங்கே.
சரி, ஓகே, நன்றியா.
Thank you.
Thank you. வீட்டுக்குரிய இந்த அலங்கார விளக்குகளை பார்த்தீங்களா, எத்தனை விதமான அலங்காரங்கள் இவ்வளவு இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல டிசைன்ல உண்மையிலே பார்க்க ஆசையா இருக்கு. அவ்வளவு டிசைன்கள் இருக்குது. இதோட விலை என்ன, என்ன மாதிரி என்ற இங்கே டிஸ்கவுண்ட் இருக்காண்டெல்லாம் கேட்டறியும். இங்க வாரதால என்ன டிஸ்கவுண்ட் எதுவும் இருக்கா? இந்த 3 நாளும் கண்காட்சிக்குள்ள வரதால
டிஸ்கவுண்ட் மனவா எடுத்துட்டு போனாங்கன்னா 10%, அதை விட கூட எடுத்தாங்களான்னா ஒரு 12%, 50%
அது இந்த கண்காட்சிக்கு வந்த மட்டும்.
அது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க. எங்களுடைய காட்சி வந்து பண்டா பேபி அழகான இந்த காட்சி கூடத்துல வந்து நீங்க ஒரு புகைப்படத்தை எடுத்து
நேச்சர் சீக்ரெட் பண்டா பேபி பற்றி சொல்ல போனால் சவர்க்காரம் என்றால் இதுதான் என்கின்ற ஒரு தகுதி நிலை இருக்கிறது. 76.5% மேற்பட்ட இயற்கையான மூலிகைகளால் ஆன இல்லை என்றால் எண்ணெய் தன்மையால் ஆன சவர்க்காரங்களை தான் அங்கீகரிக்கிறார்கள். அந்த வகையில் எங்களுடைய பண்டா பேபி உற்பத்திகள் சவர்க்காரம் என்கின்ற ரீதியில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்க யாழ்ப்பாணத்துக்கு இங்க வந்தீங்கன்னு சொன்னா விசேட விலைக்கழிவுகள் 10 விதமான விசேட விலைக்கழிவு இன்றைய தினம் நேச்சர் சீக்ரெட் மற்றும் பண்டா பேபி உற்பத்திகள் உங்களுக்காக வழங்குகிறது.
ஞாயிற்றுக்கிழமைகள் விடுமுறை தினம் என்பதால் சனிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் உங்களுடைய குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வாருங்கள்.
என்ன ஒவ்வொரு பேக் பேக்கா விற்கிறீங்களா? எவ்வளோ பேக்?
அதிகமாக இல்லைன்னா அதிகம் எல்லோருமே விரும்பி கேட்கக்கூடிய பண்டா பேபி சோப்பு இருக்குது.
இது வந்து 3000 அப்புறம் முதல்ல பிஸ்கட் இருக்குல்ல, 3000 அப்புறம் முதல்ல பிஸ்கட் இருக்குல்ல, 2500 ரூபாய்க்கு பேக் கொடுக்குறோம்.
எனவே பெரும்பாலும் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய விரிவாக விரும்பி வாங்கக்கூடிய சோப்பு அப்படின்னு சொன்னா பண்டா பேபி சோப்பு தான்.
சரியா? பேக் கொடுத்து இதோட கேலண்டரும் டிஃபன் பாக்ஸும் தண்ணி போத்தலும் மட்டும் ஃப்ரீ.
எனவே
இது வந்து வைக்கல் கட்டுற மிஷின், பேலர்ன்னு சொல்றது. இது வந்து வைக்கலை வந்து அதாவது காவஸ்டால வெட்டி போட்ட வைக்கல்கள் இருக்குது தானே, அதுகளை வந்து டிராக்டர் பிடிஓல இணைச்சு, இதில் டிராக்டர் பிடிஓல இணைக்கிறேன், இந்த பக்கத்தில் பிடிஓல இணைச்சு டிராக்டர்ல இழுத்து கொண்டு போய் சைட்லிங் மூலமாக இழுத்து கொண்டு போய்க்க வைக்கலை இது கலெக்ட் பண்ணி வைக்கலை வந்து ரோல் பண்ணி தரும். ரோல் பண்ணுறேன்னு சொன்னால் ஒரு வைக்கல் ரோல் வந்து இதில் வந்து 2 மாடல் இருக்கு. SRB 45 இருக்கு, SRB 60 இருக்கு. 60 மாடல்ல வந்து 37 கிலோ வெயிட்டான பேல் ஒன்றை தரும். பேல் பண்ணி 37 கிலோ வெயிட்டான ஒரு ரோல் ஒன்று தரும்.
ஒரு ரவுண்ட் உண்டு, உருளை ஒன்று தரப்படும்.
அதாவது வந்து சாதாரண ஒரு பேக்கில் ஒன்று அடைஞ்சா நாங்கள் 5-6 கிலோவுக்கு மேலே பேக்குக்குள்ளே அடையலாம்.
ஆமாம்.
ஆனால் இதுல வந்து 37 கிலோ வெயிட்டை ரோல் பண்ணி தரும்.
ஏதாவது டிஸ்கவுண்ட்
அதுல வந்து 50,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுத்து 19.50 கொடுக்குறோம்.
எல்லா டைப் ஸ்கின்னுக்கும் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கு. நாங்க ஸ்கின் செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ பேமெண்ட்? அது
பேமெண்ட் இல்லை, ஃப்ரீயா கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஃபேஷியல் உண்டு.
ஃப்ரீயாகவே வந்து உங்களோட அவன் ஸ்கின்னை வந்து செக் பண்ணி
அவன் ஸ்கின்னை செக் பண்ணி அவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு ஃபேஷியல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே அவைக்கு ஆன்சர் ஆகும்போது அவங்க இந்த ப்ராடக்ட் எடுத்து யூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுக்காக.
ஈஸியாக இருக்கும். எல்லாம் ஃப்ரீயாக செய்றீங்களா?
ஃபேஷியல் ஃப்ரீ, மற்ற திங்ஸ் வந்து போகுது டைப்ஸ் ஒவ்வொரு ஒரு
ஃபேஷியல் நாங்களும் இப்போ ஃபேஷியல் செய்தால் வெள்ளையாக வரலாமா?
யா 20% ஆஃபர் போகுது. அப்ப வாங்குற திங்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் 20% ஆஃபர் கொடுப்போம்.
இது வந்து சித்தாலேவியோட காட்சி. நிறைய பொருட்கள் இருக்கு, மறக்காம இங்க வந்துட்டு போங்க.
நாங்க வந்து கொழும்புலேருந்து வந்திருக்கிறோம். எங்களோட ஷாப்ல பேர் லிபர்ட்டி ஃபேன்சி. நாங்க வந்து இது காஸ்மெட்டிக் போட்டிருக்கோம். இதுக்கு ஆஃபர் இருக்கு. அதுல 25%, 30%, 50% மட்டும் ஆஃபர் இருக்கு எங்களுக்கு. Lipstick, lip liner, eyeliner, mascara இதெல்லாமே துபாய் ப்ராடக்ட் தான். லோக்கல் ப்ராடக்ட் எதுவுமே இல்லை. நெயில் பாலிஷ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஸ்ரீலங்கா ஹைசன் டீ ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஸ்ரீலங்காண்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. இப்போ மெயின்பாலும் உங்களுக்கு நீங்கள் வெளியில தேட கஷ்டப்படுற வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய கூட ஒரிஜினல் டீஸ் வந்து இங்கே இருக்குது. இங்கே பிளாக் டீ மற்றது நார்மலாக நீங்கள் பாலோட யூஸ் பண்ணக்கூடிய டீ எல்லாமே இருக்குது. இங்கே வந்து நாங்கள் ஒரு பெரிய ஆஃபர் ஒன்று போய் கொண்டிருக்குது. இந்த 3 நாளுமே உங்களுக்கு மேக்ஸிமம் நீங்கள் வெளியில வாங்குறத விட இங்கே பெரும்பாலும் பாதியில குறைவாக நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட பிளாக் டீ வந்து இது வந்து எங்களோட பிளேன் டீக்கு மட்டுமே இது நல்ல ஒரு சிறந்த டீ உண்டு. இது வந்து நீங்கள் மில்கோட யூஸ் பண்ண போறீங்கன்னா இந்த டீ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்படி எல்லாமே பெரும்பாலும் 450ல இருந்து எங்கள்கிட்ட எல்லா டீஸுமே இருக்கு. வெளியில வாங்குறத விட இங்கே
அதுதான் கேட்குறேன்.
ப்ரைஸ் வந்து இப்போ நீங்கள் 450ல இருந்து நீங்கள் ஒரிஜினல் டீ வந்து இங்கே வாங்கிக்கொள்ளலாம்.
டிஸ்கவுண்ட் அப்படி
டிஸ்கவுண்ட் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் இந்தியாவில் வந்து குடிக்கலாம்.
இந்த ஆஃபர் வந்து 3 நாளுமே இருக்குமா இல்லை 3 நாளுமே?
3 நாளுமே இருக்கு. அது மேக்சிமம் நீங்க கடைசி நாள்ல சிலது இதை விட குறையவும் பார்க்கலாம்.
நாங்கள் லங்கா ஐஓசி நிறுவனத்தின் சார்பாக செவோ லூப்ரிகன்ட், இது வந்து ஸ்பெஷலாக பைக்குக்கு ப்ரொடக்ட் பண்ணது. ஹையர் கிரேட் SPI SN கிரேடில் இருக்குது. 4000 கிலோமீட்டர் ஓடலாம், அதுவும் பின்னுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் புதுசாக ப்ரொமோட் பண்ணுறது தான் இது 40 எக்ஸ்ட்ரான்றது. அதே மாதிரி நாங்கள் இதுக்கு வந்தோம்னு சொன்னால், கார் ஐட்டத்துக்கு வந்தோம்னு சொன்னால் NXT ஃபியூச்சராக 10W30, இது வந்து ஃபுல்லி சிந்தட்டிக் SP கிரேடில் ஹையர் கிரேடில்.
பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டார் சைக்கிள் கடைகள் இருக்குது. நாங்கள் அதை எல்லாத்தையுமே போட இல்லை. விதம் விதமான மின்சாரத்தில் இயங்குறதுலேருந்து கணக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது NS 400, ஏற்கனவே NS 200 வந்து கனவேற கொண்டு போன சைக்கிள்.
ஜோண்டியர்கிட்ட வந்து 5047 டின்னு சொல்றது. இது வந்து கோவில் வந்து அப்படி இங்கே வந்தீங்கன்னா இது வந்து இதை விட அடுத்த லெவலுக்கு போனீங்களா இருந்தால் இது வந்து கோஸ் பவர் கொஞ்சம் கூட. இது 50 50 டி. இது வந்து ஃபோவில், இதுவும் ஃபோவில். ஃபோவில்ல வந்து இதை விட கொஞ்சம் கோஸ் பவர் குறைஞ்சது இருக்குது. 50 45 டின்னு சொல்றது. அது என்ன இருக்கு, இது 50 45 டின்னு சொல்றது. இது வந்து இதுல வந்து இதுல பாத்தீங்கன்னா கோஸ் பவர் போட்டிருக்கு உங்களுக்கு. இது வந்து பவர் வந்து 45 கோஸ் பவர். இது வந்து அப்படியே இதுல கோஸ் பவர் வந்து 50 கோஸ் பவர். அதே மாதிரி அதுல கோஸ் பவர் இருக்கு, அது வந்து 47 கோஸ் பவர். டூ வீல் வந்து 47 கோஸ் பவர். ஃபோர் வீல்ல வந்து 50 45 டி வந்து 45 கோஸ் பவர். மற்றது 50 50 டியில் இருக்கு வந்து அது வந்து 50 கோஸ் பவர்.
இது வந்து 50 47 டி. அதே தான், இது வந்து 47 கோஸ் பவரை கொண்டது தான் இந்த டூ வீல் டிராக்டர். இது. இதில் வந்து நாங்கள் டிராக்டரோட வந்து சக்திமான ரொட்டபேட் கலப்பை ஒன்று நாங்கள் ஃப்ரீயாக வந்து இலவசமாகவே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சக்திமான் இந்த கலப்பை வந்து ஃப்ரீயாகவே வரும் எங்களுக்கு.
இந்த கலப்பை ஃப்ரீயா கொடுக்குறீங்களா?
இது கலப்பையில் வந்து நம்பர் 1 ஒரிஜினல் கலப்பை வந்து நாங்கள் டிராக்டரோடாவே ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீ வந்து இங்க வந்து வேணா தானா இல்லைன்னா
இல்லை, நீங்கள் எந்த பிரான்ச்லேயுமே சிங்கக்கிளையில் எங்கே வேணுனாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஃப்ரீயா கிடைக்கும்?
அது கம்பெனியாலேயே ஃப்ரீயாக தராங்க, ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வாங்கினா இந்த கலப்பை வந்து ஃப்ரீயா இருக்குமா? இது தனியா இந்த கலப்பை என்ன விலை போகுது?
தனியாக வந்து இதில் கலப்பை விலை வந்து 11 லட்சம் ரூபாய் கிட்ட வரும். 11 லட்சம் ரூபாய் கிட்ட வரும்.
11 லட்சம் ரூபாய் பெறுமதியான கலப்பை. இந்த கலப்பையை வந்து நீங்க டிராக்டர் வாங்கினீங்கன்னா ஃப்ரீயா எடுக்கலாம். அதாவது வந்து சிங்கர் காட்சி அறையில அது நீங்கள் முல்லைத்தீவு பிராஞ்சை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பா என்ன செய்வீங்கன்னு சொன்னா உங்களுக்கு 11 லட்சம் ரூபாய் பெறுமதியான கலப்பை இந்த டிராக்டர் வாங்கிக்குள்ள உங்களுக்கு கிடைக்க போகுது.
இந்த
இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். வன்னியை பொறுத்த வரைக்கும் எங்களோட பகுதிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயம்ன்றது ஒரு பிரதான தொழிலாக இருக்கிறபடியால் இந்த மாதிரியான சலுகைகளை அந்தந்த நேரத்தில் பயன்படுத்தி கொண்டால் எங்களுடைய பொருளாதார செலவுகளை வந்து ஓரளவு கட்டுப்படுத்தக்கூடிய இருக்கும்.
போட்டு விடுவேன். 77 சொல்லுங்க.
நீங்க வேணுமென்றால் இந்த காட்சியறைக்கு வந்து இந்த இதுல பார்த்து கொள்ளலாம். நன்றி.
வேலையே இல்லாமல் வேலையை தேடி கொண்டு நிற்கிறார்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை நாங்கள் கொடுத்து கொண்டு நிற்கிறோம். இது கனகாலமாக நாங்கள் வந்து நல்லூர் அடியிலையும் அட் the same time ஆரியகுளத்திலையும் நடந்து ஆரியகுளத்தடியில நடந்து கொண்டிருக்குது. இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜொப் மட்டும் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் அட்வர்டைஸும் பண்ணிக்கொள்ளலாம்.
என்ன எங்கள்கிட்ட ப்ரொமோஷன் போகுதுன்னா மெலிவன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 1150 ரூபா. இன்றைக்கு நாங்கள் வந்து 1080 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கூப்பனை சுரண்டி அந்த பின் நம்பரை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பணும். அனுப்பினா நாங்கள் கிழமையில ஒரு நாள் வந்து குலுக்கி அவங்களுக்கு வந்து ஏதாவது கோல்டு வந்து கிஃப்டாக கிடைக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு 6 மணிக்கு குலுக்கி அதுல ஒரு ஆட்களை நாங்கள் தெரிவு செஞ்சு அவங்களுக்கு 20,000 ரூபாய் பண பரிசு கொடுப்போம்.
பரிசு கொடுத்துக்கிறீங்க. இது 3 நாளைக்கும் இருக்குமா? அப்படி 3 நாளைக்கும் இருக்கு.
ஓ, 3 நாளைக்கும் இருக்கு.
நன்றி உறவுகளே, நீங்கள் இதை பார்த்துருக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்சதை வந்து வாங்கலாம், இதை பார்க்கலாம், சிறுவர்களை கூட்டிட்டு வரலாம். நிறைய விடயங்கள் இருக்குது. அதே போல் நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.